அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் உங்களுக்கு என்னுடைய தொப்பிகளை காட்டுறேன். ஆனால் நீங்கள் வியாபாரம் பண்ணி நினச்சிக்கப்படா. ஆனால் நான் இதை ஒவ்வொரு தொழுகையிலையும் என் உடுப்புக்கு ஏற்ற மாதிரி இதை நான் இன்ஷா அல்லாஹ் பாவிச்சு கொண்டிருக்கிறேன். உங்களுக்கு போட்டு காட்டுற மாதிரி நான் இப்போ போட்டிருக்கிற தொப்பி இது சோமாலிய தொப்பி. இது வந்து சோமாலிய தொப்பி. அதே பிறகு நம்மளோட இங்கே இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் மலேசியா தொப்பி. இது இப்படி போட்டால் இப்படி மலேசியா தொப்பி. அதில் என்ன மட்டும் இருக்குது, மலேசியா தொப்பி, சோமாலியா தொப்பி. அதே போல் இதெல்லாம் இது ஈஜிப்ட் தொப்பி. இது எப்படி போடுறேன்னா இப்படி போடுறது. எனக்கு சால்வையோட இப்படி போட்டுக்கிறேன் ஈஜிப்ட் தொப்பி. ஈஜிப்ட் தொப்பியில் இன்னொரு தொப்பி இருக்கு. என்ன இருக்கு இது? அன்புக்குரியவர்களே, நான் ஒவ்வொரு தொப்பியாக நான் போட்டு காட்ட போகிறேன் பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். இது வந்துட்டு ஈஜிப்ட் தொப்பி. என்ன இதுக்கு ஈஜிப்ட் தொப்பி. எனவே ஈஜிப்ட் தொப்பி என்று சொல்லும் போது இன்னைக்கு இதுவும் நான் ஈஜிப்டில் வாங்கினது. இது கொஞ்சம் இருக்கிறது, போட்ட மசாலா அந்த மாதிரி இருக்கும். என்ன இப்படி பாருங்கள், இப்படி போடுறது. இது ஒரு தொப்பி. அதே போல் அதில் லைட்டான தொப்பி என்ன இருக்குது, என்ன இது ஒரு தொப்பி, கொஞ்சம் வச்ச தொப்பி தான். நான் கொஞ்சம் இருக்கு. இதை நாங்கள் இப்படி போட்டோம் முடிஞ்சோன்னா கொஞ்சம் இப்படி வரும் மசாலா. இது ஈஜிப்ட் தொப்பி, இது ஒரு தொப்பி. அதே போல் என்ன இருக்கு, சோமாலிய தொப்பி. இது சோமாலிய தொப்பி இன்ஷா அல்லாஹ் போடுறது நல்லா இருக்கும். அதுபோல் இது இந்த தொப்பி நம்மளோட டாக்டர் முனீர் ஹஜ்ஜி போன இடத்துல இதை வாங்கி தந்தார் மஷா அல்லாஹ். அவரை ஞாபகத்தான் போட்டுக்கிறது. அதே போல் இன்னொரு தொப்பி பாருங்கள், இது வந்துட்டு துருக்கி தொப்பி. இது வந்துட்டு துருக்கி தொப்பி. அந்நேரம் உலமாக்கள் போட்ட தொப்பி துருக்கி தொப்பி. இதுக்கு சட்டம் இருக்கிறது, போடலாம் ஒன்று. அப்போ அந்த தொப்பி இருக்குது. அந்த தொப்பியில் ரெண்டு ஐட்டம் இருக்கிறது. இன்னொரு ஐட்டம் ஒன்று இருக்கிறது. என்ன மஷா அல்லாஹ். இதை போட்டாலும் இது மாப்பிள்ளை மாதிரி போடுற தொப்பி. மாப்பிள்ளை மாதிரி தொப்பி போடுறா இல்லை, போடணும். என்ன அப்போ தொப்பி போட்டால் நாளை மறுபடியும் நாளை என்ன கபருக்கு போகக்கூட தொப்பி போட்டு தான் நாளை போகிறாங்க. அப்போ அதனால அவங்க தொப்பி போடணும். அப்போ அது ஒன்று தொப்பி. இன்னைக்கு இப்போ பள்ளிக்குள்ளேயே ஆக்கள் தொப்பி போடுறா இல்லை, சில மௌலியமாரும் போடுறாங்க. என்ன இஷ்டம் நினைக்காங்க. தொப்பி போடணும் கட்டாயம். தொப்பி போடுறதான் அடையாளம். இது ஒரு விஷயம். சுனாமிக்குள்ளே முஸ்லீம் எல்லோரும் தொப்பி போட்டாங்க. ஏன் முஸ்லீம் மட்டும் காட்டுறதுக்காக வேண்டி. அப்போ நாம பாருங்க பாருங்க, இது வந்து ரெண்டுமே என்ன எகிப்து தொப்பி. இது நோண்டிக்கு என்ன இருக்கு? இது ஒரு தொப்பி இருக்கு. இது மலேசியா தொப்பி. இது ஒரு தொப்பி அழகா இருக்கு. மறுநாள் என்ன இருக்கு? இது மலேசியாக்காரங்க ஹஜ்ஜு போன இடத்துல இந்த தொப்பி நாலஞ்சு ஐட்டங்கள். என்ன இருக்குது இந்த ஐட்டங்கள்? இந்த ஐட்டங்களை என்னோட இந்த ஐட்டம் எல்லாம் எனக்கு மரணித்து போன அண்ணமாலி ஹாக்க நவாப் இருக்காரு, அவர் எனக்கு ஹஜ்ஜில் வாங்கி வந்து அந்த தொப்பி, ஒவ்வொரு வகையான தொப்பி பாருங்க. என்ன ஒவ்வொரு கலர் மஷாலான்னு சொல்லி அதில் எவ்வளோ இருக்கிறது மாதிரி மஞ்சள், லைட் மஞ்சள், டார்க் நீலம், லைட் நீலம், இப்படி இருக்கு. இல்லை பாருங்க, என்ன எல்லாமே நீங்கள் என்ன இது போனால் அவர் எனக்கு அன்பளிப்பு செஞ்சு நான் அவருக்கு அவனு துவாக்கியார் ரெண்டு நேரம் என்னங்க நல்ல மனுஷன். என்ன ஏன்னா ஒவ்வொரு வீட்டுக்கு புறம் கலர் போட்ட மனுஷன்னா இந்த பாருங்க தொப்பி புறம் கலர் போட்டோம்னா அது இதுக்கு புறம் போடுறேன். நிறைய பேர் சொல்லுவாங்க மௌலியோட தொப்பி இருக்கு, அதுக்கு தான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். என்ன இருக்கு? இதுவும் ஒரு வகையான தொப்பி மஷாலான்னு சொல்லி நல்ல தொப்பி. என்ன இப்படி போடலாம். இப்போ கல்யாண வீட்டுகளுக்கு போகணும், ஏன்னா நம்ம இதுக்கேற்ற மாதிரி தொப்பியை அணிஞ்சு போனால் சரி. என்ன இந்த தொப்பி பாருங்க, இதுவும் அது நல்ல அழகான தொப்பி, அதுக்கேற்ற மாதிரி நாம அணிகிற தொப்பி. அதே போல் இன்னைக்கு வெள்ளை தொப்பி வேணுமெண்டா வெள்ளை தொப்பி, அதே போல் மக்க தொப்பி வேணுமெண்டா இன்றைக்கி மக்க தொப்பி. அதில் பல ஐட்டங்கள் இருக்கிறது. இந்த தொப்பி போட்டுக்கிறது. அப்புறம் இது வந்து இந்த தொப்பி பாருங்கள், இது வந்து நீண்ட நாள் கிட்டத்தட்ட அந்த தொப்பிகளுக்கெல்லாம் நான் நினைக்கிறேன் ஒரு 40-50 வருஷம் இருக்கும். இது நான் நேரம் அந்நேரம் வாங்கின தொப்பி. இது ஃபேமஸான தொப்பி. இது பங்களாதேஷ் தொப்பி. இது மஷாலான்னு சொல்லி போட்டுக்கிறது, இப்படி போட்டுக்கிறது. அடுத்தது இந்த தொப்பி பாருங்க, மஷாலா சொல்லி வெள்ளை தொப்பி, வெள்ளை தொப்பிக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கொள்கிறது. இதெல்லாம் என்கிட்ட நிறைய தொப்பி இருக்குது. இருந்தாலும் இதுதான் மிச்சம் விசேஷமான தொப்பி. இது இந்த தொப்பியெல்லாம் விசேஷமான தொப்பி. இன்னொரு தொப்பி ஒன்று இருக்கு பாருங்கள். இது வந்துட்டு தான் லண்டனில் வாங்கின தொப்பி. இது வந்து இப்படி இப்படி போடுறது, இப்படி போடுறது. அந்த இதோட விட இன்னொன்று செய்யலாம் நினைச்சேன்னா, இந்த ரெண்டு சைடுக்கும் இன்னும் கவர் கூதல் வந்தால் தான் என்ன இது காலை போச்சுன்னா கூதல் வராது. எப்படிங்க தொப்பி மஷாலா. அப்போ இது நல்ல தொப்பி. அப்படி தொப்பி நமக்கு கட்டாயம் அவசியம். எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் என்ன செய்யுங்க, Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அதான் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், மக்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் என்ன உங்களுக்கு ராம செய்யட்டும் இன்ஷா அல்லாஹ். இதெல்லாம் பிடிச்சிருந்தீங்க அது மாதிரி. ஆனால் தொப்பி போட மறந்துடாங்க. தொலைப்போ கூட தொப்பியை போட்டு போங்க. எங்கே போகக்குள்ளே நம்மளோட சின்னத்தை நாம் மறக்கப்படாது. பள்ளிக்கு போய் எத்தனை பேர் தொழுகிறாங்கல்ல, நியாயமாங்க தொப்பி ஓட்டிக்காங்க. அதுக்கு ஆதாரம் நான் காட்டுவேன் இன்ஷா அல்லாஹ். நியாயமாங்க ஆதாரம் காட்டுவாங்க. நாங்கள் இப்போ சின்ன பிள்ளையும் தொப்பி போடாமல் வராங்க. ஒரு சட்டம் கூட சொல்லுங்க, தொப்பி போடாமல் ஒருவர் அவரை முடி இப்படி வந்து சுஜூ செய்வாராங்க தொழுகை பார்த்து ஏன்டா முடிய இந்த நெத்தியில் ஒன்றும் படப்படா. அப்போ என்ன சொல்லிட்டா அவரை முடி அவங்களை மறிக்க அப்படி இருக்கு இப்படி வந்து தொப்பியை போட்டு வசதி வச்சு பாட்டுக்கு இருக்கும். ஆனால் நம்ம தொப்பியை இப்படி இப்படி போடப்படா. ஆனால் நெத்தி தெரிய மாதிரி போட்டு சுஜூ செஞ்ச மாட்டேங்க மாஷா அல்லாஹ். எனவே தொப்பி அவசியம். ஜஸாக்குமுல்லாஹ். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.